உங்களோட யார் யார் தாய் தகப்பன் ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஹயாத்தோடு இருக்கிறாங்களோ நீங்கள் பாக்கியசாலி. கொஞ்சம் கை வச்சுங்க பார்ப்போம். ரெண்டு பேர் மிகிறாங்களோ, அது ரெண்டு பேரில் ஒத்தரிக்கிறாங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா, நிறைய பேர் வச்சுருக்காங்க. யார் யார் ரெண்டு பேரும் கபருலையோ ஆட கபறுகளெல்லாம் அந்தஸ்துகளை உயர்த்தி வைப்பாங்க, உயர்ந்த அந்தஸ்துகளெல்லாம் அவங்களுக்கு கொடுப்பானா. ஆனால் நிறைய பேர் வச்சுறீங்க, நான் சந்தோஷப்படுறேன். நீங்கள் எல்லாரும் பாக்கியசாலி. நீங்கள் அவங்களோட நெத்திகளை முத்தம் கொடுங்க, உம்மாண்டு கன்னத்தில் மோந்து கொள்ளுங்க, கையெடுத்து வாப்பான்னு மோந்து கொள்ளுங்க, உம்மாண்டு காலடியில் போய் உட்காருங்க. ஏவாப்பா கீழே உட்காருங்க, மேலே உட்காருங்க மானேன்னு சொன்னால், இல்லைம்மா உங்களோட இந்த காலடியில் தான் எனக்கு சொருக்கம் வைக்கணும். காலை மோந்து கொள்ளுங்க, காலை ஊண்டி கொள்ளுங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, நிறைய பேருக்கு யோசிச்சிருக்கு. இந்த வயசில் உங்களோட உமா அப்பா ஹயாத்தோட இருக்கிறாங்க. நிறைய பேர் 5 வயசில் வாப்பா இல்லை, 10 வயசில் உம்மா இல்லை. தேடி போங்க, இது முடிஞ்சதோடு எங்கே போகணும், உம்மட்ட போங்க. போய் நெத்தியை மோந்து கன்னத்தை மோந்து, உமா என்னைய மன்னிச்சுங்கம்மா, நான் உங்களோட கடமையை நான் சரியாக செய்யலம்மா, நான் இவ்வளோ வளர்ந்து இவ்வளோ ஓதி உங்களை நான் ஒழுங்காக பார்க்கலம்மா, என்னைய மன்னிச்சுங்கோடு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் ஹஜ்ஜு செய்கிறதை விட பெரிய நன்மையாக இருக்கு. இந்த தாய்க்கு ராவெல்லாம் தூக்கம் போகாது. என் மகன் நான் இதுக்கு தான் வந்தம்மா, நான் உங்களோட கடினமாக கூட பேசிக்கிறேன், நான் உரமாக பேசிக்கிறேன், என்னைய மன்னிச்சுங்கம்மான்னு கேளுங்க. அந்த தாயிட சந்தோஷத்தில் தூக்கம் போகாது. தாய்க்கு என்ன என்ன தேவைன்றதை பாருங்க. பழைய பெட்ஷீட்டை பாவிச்சு கொண்டு அம்மா உங்களோட பாத்ரூமில் நீங்கள் போறீங்க, வழுகுது, நீங்கள் பிடிச்சி கொள்றதுக்கு புடி இல்லை. பாசை கூட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேணாம், பாசை கூட்டினா அப்போ பாசை கூட்டு வந்து இல்லைம்மா பாத்ரூமுக்கு ஒரு புடி பிடிக்க நான் கொண்டாந்து கூப்பிட்டு வந்தேன். நீங்கள் பாத்ரூமில் கவனமாக போகணும். பாத்ரூமில் உள்ள செருப்பு பழைய செருப்பு தேஞ்சிருக்கு, தூக்கி வீசுங்க. உங்களோட பாவிக்கிற செருப்பு தூக்கி பாத்ரூமில் உமாக்கு, உமா இந்த செருப்பு நல்ல, நீங்கள் பாத்ரூமுக்கு இதைத்தான் போடணும், வழுகாது இந்த செருப்பு. தாய் தகப்பன் யார் யார் ஹயாத்தோடு இருக்கிறாங்களோ பாருங்க, பெட்ஷீட் வாங்கிட்டு போங்க. வாய் திறந்து கேட்க விடாதீங்க, கையில் காசு கொடுக்காதீங்க. அந்த தாயிட கையை உங்களோட கைக்கு கீழே போக விடாதீங்க. உமா தலைவாணி கீழே 5000 ரூபா காசு வச்சு தேவைக்கு எடுத்துக்கோம்மா. எங்களுக்கு வெக்கமாக இருக்கணும், தாய் எங்கள்கிட்ட கை நீட்டி வாங்கக்கூடாது. என்ன பெத்த தாய் என் வாப்பா கை நீட்டி எடுக்கக்கூடாது. உம்மா அல்மாரிக்குள்ளால காசு வச்சிருக்கிற எம்வலப்பில் தேவைக்கு எடுத்துக்கோமா, மாற்றி வச்சிருக்கிற 1000 ரூபா 500 ரூபா 100 ரூபா எல்லாம் இருக்குது, வசதியமாக எடுத்துக்கோ. நாங்கள் இஜ்திஹாது செய்யணும், தாயை எப்படி சந்தோஷப்படுத்துறது. நாங்கள் உஸ்தாத்மாருக்கு என்ன போட்டு தலையில மசாஜ் பண்ணி காலை ஊண்டி விட்டு என்னென்னமோ செய்வோம். உமக்கு ஒரு நாள் தலையில என்ன போட்டிடும், பாப்பாக்கு என்ன போட்டு முதுகு தேய்ச்சி குளிப்பாட்டிட்டோம். பாப்பா நான் இன்னைக்கு லீவ் எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கு தலையில எனக்கு நல்லா மசாஜ் பண்ண தெரியும் பாப்பா, நான் என்ன போட்டு உங்களை நான் உங்களோட முதுகை தேய்ச்சி குளிப்பாட்டணும் பாத்ரூம். வாழ்க்கையில இதுகளை செஞ்சா இதெல்லாம் பாக்கியம்.
உமாக்கு பெட்ஷீட் வாங்கிட்டு போவோம். உம்மா நான் அன்றைக்கு வந்த நேரம் பார்த்து உங்களோட பெட்ஷீட் பழசுமா, நான் புதிய பெட்ஷீட் வாங்கிட்டு வந்தேன். நான் அன்றைக்கு வந்த நேரம் பார்த்து அவங்களோட டவல் கொஞ்சம் பழசாக இருந்துச்சு, நான் புதிய டவல் வாங்க. அவ எல்லாத்தையும் சொல்லுவா, என் மகன் மௌலவி மகன் வாங்கிட்டு வந்த பெட்ஷீட், ஏன்டா அந்த ஹாஃபீஸ் மகன் அவர் வாங்கிட்டு வந்த டவல் அது 300 ரூபா தான், அவர்கிட்ட பெரிய அதை விட பொறுமதியானது இருக்கும். ஆனால் இந்த ஹாஃபீஸ் மகன் வாங்கிட்டு வந்த டவல்னு சொல்லுவோம். அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்யணும். நிறைய நாங்கள் இதுகளை பற்றி பேசுவோம், ப்ராக்டிக்கலாக உள்ளதை பேசுவோம். நாங்கள் எங்களோட அந்தஸ்தெல்லாம் செருப்போட வெளியே கலட்டி வச்சுட்டு தான் வீட்டில்.